அனலாய் விளங்கும் மலை அன்பர் வணங்கும் மலை அருணாச்சலமான ஜோதிமலையே. அம்மையப்பனாகி நின்று நம்மை வளர்க்கும் மலை ஆதிசிவன் வாழும் சுடர் ஜோதிமலையே. சந்திரன் தலை அணிந்து சந்ததம் வரம் அருளன் நின்று நடமாடுகின்ற ஜோதிமலையே. அர்த்தநாரியாக நின்று அர்த்தமாகவும் நிறைந்து அர்த்த சந்திரன் அணிந்த ஆதிமலையே. அந்தமின்றி ஆதியின்றி பொங்கி நிற்கும் ஞானமலை ஆதி அருணாசைல ஜோதிமலையே.
அண்ணாமலைதானே திரு அண்ணாமலையானே, அல்லல் வினை போக்கும் திரு அண்ணாமலைதானே.
அனலாய் விளங்கும் மலை அன்பர் வணங்கும் மலை அருணாச்சலமான ஜோதிமலையே. அம்மையப்பனாகி நின்று நம்மை வளர்க்கும் மலை ஆதிசிவன் வாழும் சுடர் ஜோதிமலையே. சந்திரன் தலை அணிந்து சந்ததம் வரம் அருளன் நின்று நடமாடுகின்ற ஜோதிமலையே. அர்த்தநாரியாக நின்று அர்த்தமாகவும் நிறைந்து அர்த்த சந்திரன் அணிந்த ஆதிமலையே. அந்தமின்றி ஆதியின்றி பொங்கி நிற்கும் ஞானமலை ஆதி அருணாசைல ஜோதிமலையே.
அண்ணாமலைதானே திரு அண்ணாமலையானே, அல்லல் வினை போக்கும் திரு அண்ணாமலைதானே.
அனலாய் விளங்கும் மலை அன்பர் வணங்கும் மலை அருணாச்சலமான ஜோதிமலையே. அம்மையப்பனாகி நின்று நம்மை வளர்க்கும் மலை ஆதிசிவன் வாழும் சுடர் ஜோதிமலையே. சந்திரன் தலை அணிந்து சந்ததம் வரம் அருளன் நின்று நடமாடுகின்ற ஜோதிமலையே. அர்த்தநாரியாக நின்று அர்த்தமாகவும் நிறைந்து அர்த்த சந்திரன் அணிந்த ஆதிமலையே. அந்தமின்றி ஆதியின்றி பொங்கி நிற்கும் ஞானமலை ஆதி அருணாசைல ஜோதிமலையே.
அண்ணாமலைதானே திரு அண்ணாமலையானே, அல்லல் வினை போக்கும் திரு அண்ணாமலைதானே.
அனலாய் விளங்கும் மலை அன்பர் வணங்கும் மலை அருணாச்சலமான ஜோதிமலையே. அம்மையப்பனாகி நின்று நம்மை வளர்க்கும் மலை ஆதிசிவன் வாழும் சுடர் ஜோதிமலையே. சந்திரன் தலை அணிந்து சந்ததம் வரம் அருளன் நின்று நடமாடுகின்ற ஜோதிமலையே. அர்த்தநாரியாக நின்று அர்த்தமாகவும் நிறைந்து அர்த்த சந்திரன்.